நம்ம கோவில்பட்டியில் நல்லதாக ஒரு வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த காமிக்கிற வீடியோ பாருங்கள், நிதானமாக பாருங்கள். நாலு சென்ட்டில் மூணு பெட்ரூம் ஹால் கிச்சனோட சூப்பரான வீடு நம்ம பிருந்தாவன் ஸ்கூல் பக்கத்தில் அண்ணாமலை நகரில் வந்துடுது. வாங்க வீட்டுக்குள்ளே காமிக்கிறேன். கார் பார்க்கிங் பாருங்கள், பெரிய விசாலமான காரு. கார் போக மூணு பைக் நிப்பாட்டிக்கலாம். இருபதுக்கு பதினாறுங்கிற சைஸில் கார் பார்க்கிங் ப்ளஸ் அதில் உங்களுக்கு ஒரு சம்ப் வந்துடுது. அஞ்சு படிக்கட்டு போட்டு வாஸ்துபடி வந்துடுது பாருங்கள். இந்த வீடு தெற்கு பார்த்து இருக்குது. ஃபஸ்ட்டு சேஃப்டி கிரில் கேட், அப்புறம் உட்டன் கிரில் கேட் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே பார்ப்போம் வாங்க. இந்த ஹால் பாருங்கள், பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கம்ப்ளீட்டாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி சூப்பராக வந்திருக்கு. டிவி யூனிட்லாம் பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க, கிராண்ட் லுக்கிங்காக வந்திருக்கு. கூடவே பூஜை ரூம் செட்டப் வந்திருக்கு. ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள், ஒரு மாஸ்டர் பெட்ரூம். பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற அளவில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கூடவே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அடுத்த பெட்ரூம் பார்ப்போங்க. அடுத்த பெட்ரூம் இந்த சைடு வந்துடுது. இதுவுமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். இதுவுமே கபோர்ட் ஒர்க் பண்ணி கூடவே அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஸோ இந்த வீட்டில் மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் இருக்குது. வாங்க கிச்சன் பார்ப்போம் முதல்ல. ஸோ கிச்சன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேசியஸான பெரிய கிச்சன்னுட்டு ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணி நீட்டாக கொடுத்துருக்காங்க. சரி, கிச்சன் காமிச்சிங்க. மூணாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் சைடில் போனீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு கிட்ஸ் ஸ்டடி ரூம் அல்லது பெட்ரூம் சொல்லலாம். சிம்பிளாக நீட்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல வீடை நீங்கள் அண்ணாமலை நகரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்கேன் நம்ம Quick Propertie-யோட ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, நம்ம நல்ல ப்ராப்பர்ட்டி நிறையா கொடுத்துட்டே இருக்கோம். கான்டாக்ட் பண்ணுங்கள்.